ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி இந்த 3 செடிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டம், பண வாய்ப்பு என எதையுமே நீங்கள் தேடி போக வேண்டாம். அவைகள் தானாக உங்களை வந்து சேரும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வாஸ்து என்பது வீட்டை கட்டுவதற்காக மட்டும் உருவானது அல்ல. வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளிலுமே இந்த வாஸ்து சாஸ்திரங்கள் நிறைந்திருக்கிறது. அதே போல நாம் வீட்டில் வளர்க்கும் மரம், செடி, கொடிகள் போன்றவற்றிலும் கூட இந்த வாஸ்து பலன் உள்ளது. அவற்றில் சில செடிகளை வளர்க்கும் போது நம்முடைய அதிர்ஷ்டம், பணம், வாய்ப்பு எல்லாம் அதிகரிக்கும் என சொல்லப்பட்டு இருக்கிறது. அது என்னென்ன என்றுதான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போறோங்க. பண வரவிற்கு வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி. பொதுவாக பண வரவிற்காக எல்லோருமே வளர்ப்பது மணி பிளான்ட் செடியைத்தான். இந்த செடி பணத்தை ஈர்த்து கொடுக்கும் என்பது முற்றிலும் உண்மையான ஒரு கருத்துத்தான். ஒரு வீட்டில் மணி பிளான்ட் எந்த அளவிற்கு செழித்து வளர்கிறதோ அந்த அளவிற்கு வீட்டில் பண பற்றாக்குறை இருக்காது என வாஸ்து சொல்கிறது. மணி பிளான்ட் செடியை வடக்கு திசையில் வைத்து வளர்க்கும் போது அதன் பலன் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த மணி பிளான்ட் செடியானது பணவரவிற்கு மட்டுமல்ல, நம்முடைய தொழில் வளர்ச்சிக்கும் இந்த மணி பிளான்ட் செடியின் மூலம் தீர்வு காணலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது சிலருக்கு பணவரவு எல்லாம் இருக்கும், ஆனால் தொழிலோ வேலையோ அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் அப்படியே தேங்கிக் கொண்டிருக்கும். அது போன்ற சூழ்நிலைகளை மாற்றி அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்ல இந்த மணி பிளான்ட் செடியை ஒரு நீல நிற கண்ணாடி பாட்டிலில் போட்டு வடக்கு திசையில் வைத்து வளர்க்கும் போது அவர்களுக்கான இந்த தடைகள் நீங்கும் என்பதும் சொல்லப்படுகிறது. அடுத்து பணவரவிற்காக வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை போக்கவும் வளர்க்க வேண்டிய செடி கற்றாழை. இந்த கற்றாழையை பொறுத்தவரையில் எந்த திசையில் வேண்டுமானாலும் வளர்க்கலாம். இந்த செடிக்கு அதிக பராமரிப்பு கூட தேவையில்லை. இந்த செடி வளர வளர நம் வீட்டில் இருக்கும் தேவையற்ற நெகட்டிவ் எண்ணங்களை எல்லாம் நீக்கி வீட்டில் உள்ளவர்கள் நல்ல மனநிலையில் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவும். அடுத்து முக்கியமான செடி தான் இந்த ஜேட் செடி. இதற்கு அதிர்ஷ்ட செடி என்றும் மணி பிளான்ட் என்றும் கூட ஒரு பெயர் உண்டு. இந்த செடியை வீட்டில் நாம் வளர்க்கும் போது அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நம்மை தேடி வரும் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி பணவரவு தடையில்லாமல் தாராளமாக இருக்கும் என்றும் அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த செடியை வளர்க்கும் போது சில நேரங்களில் அது வாடிவிடும். அதற்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஒரு முறை அந்த செடி வாடிவிட்டால் உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து நெகட்டிவிட்டியும் நீங்கிவிட்டது என அர்த்தம். உடனே வேறு செடியை மாற்றி வாங்கி வந்து வளர்க்க தொடங்கிவிடுங்கள். உங்களின் வருமான நிலையும் இஷ்டமும் பன்மடங்கு பெருகும். இது மட்டுமின்றி வீட்டில் துளசி, வெற்றிலை, மல்லி, மாதுளை போன்ற மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய செடிகளை எல்லாம் வளர்ப்பதன் மூலமும் நம்முடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளலாம். வீட்டில் மரம் வளர்க்க வாய்ப்புள்ளவர்கள் கட்டாயமாக ஒரு எலுமிச்சை கன்றையும் வளர்க்கலாம். இதுவும் உங்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். மகாலட்சுமியின் பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கே கிடைத்துவிடும். இந்த வீடியோவில் வீட்டில் வளர்க்கப்படும் அதிர்ஷ்ட செடிகள் பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள்.
இந்த செடிகள் வளர்ப்பு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நீங்களும் வாங்கி வளர்த்து உங்களின் வாழ்க்கையில் மேலும் மேலும் செல்வங்களை பெருக்கிக் கொள்ளலாம் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.